அழகான கடற்கரை ஒரு கவர்ச்சிகரமான சுற்றுலா தளம்.
மக்கள் எல்லோருமே வந்து இந்த துப்புரவு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கணும். எப்படி இருந்த கடற்கரை இந்த துப்புரவு பணி மூலம் எப்படி மாறி இருக்குன்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
clean Sri Lanka திட்டத்தின் கீழ் துப்புரவான சுற்றுலா மையம் என்ற நிகழ்ச்சி திட்டத்தினுடைய இரண்டாவது நிகழ்வு இன்று காரைநகர் பிரதேசத்திலே.
வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்களோட காணொலியில் பார்க்க போகிறது என்னென்னா, அதாவது clean sri lanka செயற்திட்டத்தின் கீழே வந்து அதாவது பிப்ரவரி 23ஆம் தேதி காரைநகர் கோவளம் பீச்சில் நடந்த துப்புரவு பணியை தான் பார்க்க போகிறோம். அதாவது அழகான கடற்கரை, கவர்ச்சிகரமான சுற்றுலாத்தலம். இந்த துப்புரவு பணியை வந்து பார்ப்போம்னா இந்த கடற்கரையில் வந்து காரைநகர் மக்களால் வந்து மேற்கொள்ளப்பட்டது. அதுதான் சம்பந்தமான தகவல்களை தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். எப்படி இந்த கடற்கரையை வந்து எப்படி இந்த clean sri lanka செயற்திட்டம் மூலம் மாற்றி இருக்கணுன்றதையும் இந்த காணொலி மூலம் பார்க்கலாம். இந்த காணொலி வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்தா உங்களோட ஆதரவு வந்து எங்களை தொடர்ந்து தாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகலாம். காரைநகர்லேயே வந்து ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு சுற்றுலாத்தலம் இந்த கோவளம் பீச் வந்து. இந்த பீச்சின் இந்த கடற்கரை ஓர பகுதியை வந்து பார்ப்போம்டா எவ்வளவு கஞ்சல் குப்பைகளோட வந்து ஒரு பார்க்க இல்லாத ஒரு சூழ்நிலையில் காணப்படுது. அவ்வளவு ஒரு அசுத்தமான நிலையில் வந்து இந்த கரையோரங்கள் எல்லாம் வந்து காணப்படுகிறது. இந்த clean sri lanka project மூலம் இன்றைக்கு இந்த கடற்கரையோரங்களை வந்து துப்புரவு செய்ய போயினோம். இது வந்து இன்றைக்கு நாடளாவிய ரீதியிலேயே வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. இன்றைக்கு வந்து இந்த கடற்கரையை வந்து துப்புரவு செய்த பிறகு எப்படி காட்சியளிக்கிறதுன்றதையும் இந்த காணொலி மூலம் பார்த்து கொள்ளலாம். தொடர்ந்து இந்த காணொலியில் இருந்து கொள்ளுங்கோ. இந்த கடற்கரை இவ்வளவு கஞ்சல் குப்பையாக இருக்குன்றதை நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் இந்த clean sri lanka project இந்த துப்புரவு பணி முடியக்க எப்படி இருக்குன்றதையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இந்த கோவளம் கடற்கரைக்கு வந்து அதிக அளவிலான சுற்றுலா பிரயாணிகள் வந்து வந்து போகிறவ. இப்போ வந்து பார்ப்போம்னா இந்த கோவளம் கடற்கரை வந்து ஒரு பாழடைஞ்ச நிலையில், அதாவது வந்து பச்சைகளும் புதர்களும் முள்ளுகளுமாக வந்து காட்சியளித்தது. இப்போ வந்து சுற்றுலா பிரயாணிகள் வர்றது வந்து இந்த பீச்சுக்கு வந்து மிகவுமே குறைவு. இந்த clean sri lanka project மூலம் வந்து மிகவுமே ஒரு அழகான கடற்கரையாக மாறுது. இந்த துப்புரவு பணியில் ஈடுபடுறதுக்காக வந்து காரைநகர் டிஎஸ் ஆஃபீஸால் வந்து ஊழியர்கள் வந்திருக்கணும். அதோடு வந்து பார்ப்போம்னா காரைநகர் மக்கள் எல்லாம் வந்து இதில் வந்து ஒரு பெரிய அளவிலான ஒரு பங்களிப்பை எடுத்து வந்து மிகவுமே வந்து நிறைய மக்கள் வந்து இந்த துப்புரவு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கணும். அதோடு வந்து பார்ப்போம்னா கடற்படையினர் வந்து இந்த மக்களோட சேர்ந்து இந்த துப்புரவு பணியில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கணும். இதில் வந்து பார்த்தாலே தெரியும், இந்த கோவளம் லைட் ஹவுஸ் எல்லாம் வந்து எவ்வளோ தெரியுது. அது வந்து இடிவடைஞ்சு உடையிற நிலையில் காணப்படுகிறது. இந்த கடற்கரையை வந்து பார்ப்போம்னாலே முள்ளுகளாகவும் கஞ்சல் குப்பைகளாகவும் தான் காட்சியளித்தது. இப்போ வந்து பார்ப்போம்னா எல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டிருக்கணும். இன்னும் ஒரு சற்று நேரத்தில் வந்து பார்க்கலாம் எப்படி இந்த clean sri lanka project மூலம் இந்த கடற்கரை வந்து எவ்வளவு துப்புரவான ஒரு கடற்கரையாக மாறுறதுன்றதையும் இந்த காணொளி மூலம் நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.
நான் காரைநகர் பிரதேச செயலர். இது வந்து நாடளாவிய ரீதியில ஒரு தேசிய நிகழ்ச்சி திட்டமாக அழகான கடற்கரை ஒரு கவர்ச்சிகரமான சுற்றுலாத்தலம் என்ற கருத்திட்டம் ஒன்று இன்று சகல பிரதேச செயலகங்கள், மாவட்ட செயலகங்களூடாகவும் நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில நாங்களும் இன்று கோவளம் கடற்கரையை தெரிவு செய்து செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய பிரதேச செயலகத்தினுடைய முழுமையான ஒழுங்கமைப்பின் கீழே எங்களுடைய பெரும்பாலான உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல பிரதேச சபை மற்றும் சுகாதார வைத்திய திணைக்களம் பிஏசி வந்திருக்கிறார். அதே மாதிரி நேவி நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். மற்றது போலீஸ் திணைக்களத்தை சேர்ந்தவர்கள் வந்திருக்கிறார்கள். அதை விட பொதுமக்கள் பிரிவு ரீதியாக வந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பயிராளர்கள் சேர்ந்து இந்த வேலை திட்டத்தை நாங்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சுற்றுலான்றது மிக முக்கியமான ஒரு செயற்பாடு. அதுக்கு இவ்வாறான கடற்கரைகள் வந்து சுத்தமாக இருக்கிறது முக்கியம். அந்த வகையில தான் clean sri lanka என்ற அரசாங்கத்துடைய கொள்கையின் கீழே இந்த செயற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். அக்ரேரியன் டிபார்ட்மெண்ட் அபிவிருத்தி உத்தியோகத்தர், அவர்களுடைய உத்தியோகத்தர் கூட வந்திருக்கிறார்கள். காரைநகரை சேர்ந்த சகல திணைக்களங்களும் ஒன்றிணைந்து இந்த செயற்பாட்டை இன்று வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கிறோம். காலை 7:30 செய்து கொண்டிருக்கிறோம்.
எத்தனை மணி மட்டும்?
7:30ல இருந்து 11:30.
11:30.
எங்களுக்கு தரப்பட்ட டைம்.
ஓகே, நன்றி.
நான் செயலாளர் பிரதேச சபை காரைநகர். தற்போது ஆட்சி அமைத்திருக்கின்ற அரசாங்கத்தினுடைய முக்கியமான குறிக்கோளான clean sri lanka திட்டத்தின் கீழ் துப்புரவான சுற்றுலா மையம் என்ற நிகழ்ச்சி திட்டத்தினுடைய இரண்டாவது நிகழ்வு இன்று காரைநகர் பிரதேசத்திலே காரைநகர் பிரதேச செயலகம், காரைநகர் பிரதேச சபை, காரைநகர் கமநல சேவை திணைக்களம் மற்றும் காரைநகரிலே இயங்குகின்ற மீனவ கூட்டுறவு சங்கங்கள், கமக்கார அமைப்புகள், ஏனைய பொது அமைப்புகள், பொதுமக்களினுடைய பங்களிப்புடன் கோவளம் பகுதியிலே இருக்கின்ற 1 கிலோமீட்டர் நீளமான கடற்கரையை துப்புரவாக்கின்ற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த பணி போல காரைநகரை சூழ உள்ள ஏனைய கடற்கரைகளும் எதிர்காலத்திலே clean sri lanka திட்டத்தின் கீழ் இந்த அமைப்புகள், இந்த அரச நிறுவனங்களின் உதவியுடன் மேற்கொள்ளப்படும் என்பதை தயவுடன் அறிய தருகிறேன்.
கோவளம் கடற்கரையை வந்து நாங்கள் முதல் காணொளியில் பார்த்திருப்போம், எப்படி கஞ்சல் குப்பைகளாகவும் முட்களாகவும் கல்லுகளாகவும் காணப்பட்டதுன்றதை. இப்போ வந்து துப்புரவு செய்து எல்லாம் பேக்கில் வந்து இந்த கஞ்சல்களை எல்லாம் போட்டு முள்ளுகளை எல்லாம் எடுத்து எரித்து எப்படி துப்புரவு செய்திக்கணும்ன்றதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் எல்லாம் பார்த்தோம்னா தெரியும், இதெல்லாம் பார்க்க இல்லாத அளவில் ஒரு சூழ்நிலையில் காணப்பட்டது. முட்களாகவும் புதர்களாகவும் தான் காணப்பட்டது இந்த கடற்கரை. இப்போ வந்து பார்ப்போம்னா அது எப்படி இருக்குன்றதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இன்னுமே வந்து நாங்கள் இதை துப்புரவு செய்தோம்னா மிகவுமே வந்து ஒரு அழகான கடற்கரையாக வந்து இந்த கடற்கரை மாறும். எப்படி அசுத்தமாக காணப்பட்ட கடற்கரை எவ்வளவு கிளீனாக இருக்கின்றதை நாங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணொளி உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்தா உங்களோட ஆதரவு வந்து எங்களுக்கு தொடர்ந்து தாருங்கள். இத்தோடு இந்த காணொளியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.